இயக்கம் ஒன்றாக இருக்க வேண்டும் என்று நினைப்பவன் தான், என்னை சோதிக்காதீர்கள் என்று செங்கோட்டையன் தெரிவித்துள்ளதை நாம் அண்மை செய்தியாக பார்த்து கொண்டிருக்கின்றோம். ஈரோடு கோபிச்செட்டிப்பாளையம் நடைபெற்ற பொதுக்கூட்டத்தில் செங்கோட்டையன் இவ்வாறாக பேசியுள்ளார். மேலும் கூடுதல் விவரம் செய்த சுப்பிரமணியன் வழங்க கேட்கலாம். சுப்பிரமணியன், தற்போது பொதுக்கூட்டத்தில் முன்னாள் அமைச்சர் செங்கோட்டையன் என்னெல்லாம் பேசியுள்ளார், கூடுதல் விவரங்களை பதிவு செய்யலாம்.
வணக்கம் ராம்குமார். கோபிச்செட்டிப்பாளையத்தில் முன்னாள் முதல்வர் எம்ஜிஆரின் பிறந்த நாள் பொதுக்கூட்டமானது லக்கம்பட்டி பேரூராட்சியில் நடைபெற்றது. இதில் வந்து முன்னாள் அமைச்சர் கே ஏ செங்கோட்டையன் வந்து கலந்து கொண்டு சிறப்புரையாற்றினார். அப்போது வந்து மேடையில் நிற்க காரணமே உங்கள் கரங்கள் தான் எனவும், பதினாலு முறை முன்னாள் அமைச்சர் ஜெயலலிதா ஜெயலலிதாவுடன் பயணம் மேற்கொண்டதாகவும், அத்திக்கடவு அவிநாசி திட்ட பாராட்டு குழுவில் பங்கேற்காதது குறித்து இப்போது ஒன்றும் சொல்லப்போவதில்லை, என்னை யாரும் சிக்க வைக்க முடியாது எனவும், முன்னாள் முதல்வர்கள் ஜெயலலிதா மற்றும் எம்ஜிஆரின் படங்கள் இல்லை என்றால்தான் இல்லை என்றுதான் சொன்னேன், அவ்வளவுதான். பத்திரிகையாளர்கள் இதனை பரபரப்பாக்கி வருகின்றனர். என்னை வாழ வைத்தவர்கள் பல்வேறு தியாகங்கள் செய்தவர்கள் தான் முன்னாள் முதல்வர் ஜெயலலிதா, எம்ஜிஆர். இயக்கம் ஒன்றாக இருக்க வேண்டும் என்றுதான் நான் நினைப்பவன். என்னை வந் என்னை வந்து சோதிக்க வேண்டாம் எனவும் தெரிவித்துள்ளார். பத்திரிகையாளர்கள் ஏதாவது கிடைக்குமா என்று எதிர்பார் எதிர்பார்த்து வருகின்றனர். ஆனால் எதுவும் கிடைக்காது என்று அவர் திட்டவட்டமாக தெரிவித்துள்ளார். முன்னெச்சரிக்கை நடவடிக்கையாக மட்டுமே காவல்துறையினர் தனது வீட்டில் பாதுகாப்பு பணியில் ஈடுபட்டு வருகின்றனர் எனவும், முன்னாள் முதல்வர் ஜெயலலிதா முன் முன்னால் கண் அசைவை காட்டினால் அதை புரிந்து கொள்பவன் நான் எனவும், முன்னாள் முதல்வர் ஜெயலலிதாவின் கண் கண் அசைவில் புரிந்து கொண்டவன் நான் எனவும், நாலு ஆண்டு காலம் அதிமுக நல்லாட்சியை தந்தோம், மீண்டும் தமிழ்நாட்டில் தொண்டனோடு தொண்டனாக இருந்து நல்லாட்சியை தருவோம் எனவும் அவர் தெரிவித்துள்ளார். ராம்குமார்.
சுப்பிரமணியம், தகவலுக்கு நன்றி.